வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை அலச போறோம். ஒரு யூடியூப் காணொளி தான் நம்மகிட்ட இருக்கு. இதுல வந்து எப்படி பாரம்பரியம், ஆன்மீகம், விவசாயம் இதெல்லாம் ஒன்னோட ஒன்னு சேர்ந்திருக்குன்னு ரொம்ப அழகா சொல்லிருக்காங்க. மேற்கு வங்கம்ல காமார்புகூர்னு ஒரு இடம் இல்லையா?
ஆமா ஆமா.
அங்க வந்து லக்ஷ்மி ஜுவலான்னு ஒரு குறிப்பிட்ட நிலத்துல நடக்கிற ஒரு பாரம்பரியமான நெல் நடவு விழாவை பத்தி தான் இந்த வீடியோ பேசுது. இது ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர், அவரோட அப்பா க்ஷுத்ராம் சட்டோபாத்யாயா அவரோட நேரடியா சம்பந்தப்பட்டது இல்லையா?
ஆமாம், அதுதான் இதுக்கு மூலம்னே சொல்லலாம். அந்த வீடியோல சொல்ற மாதிரி க்ஷுத்ராம் சட்டோபாத்யாயா என்ன பண்ணுவாரான்னா, விவசாயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த லக்ஷ்மி ஜுவலா நிலத்துல நின்னு ஜெய் ஸ்ரீ ரகுவீர் அப்படின்னு மூணு தடவை சொல்லிட்டு மூணே மூணு நெல் நாத்த நட்டுட்டு தான் வேலையே ஆரம்பிப்பாராம்.
ஓ.
அந்த நிலத்துல வர்ற விளைச்சல் ரகுவீர் அருளால அவங்க குடும்பத்துக்கு போதுமானதா இருந்துச்சுன்னு ஒரு நம்பிக்கை.
ம் இது வெறும் சடங்கு இல்ல, பாத்தீங்கன்னா வாழ்வாதாரத்துக்கும் நம்பிக்கைக்கும் இருக்கிற ஒரு ஆழமான பிணைப்பை காட்டுது.
அப்போ நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த பழக்கம் அது இன்னைக்கும் அங்க இருக்கா? இந்த காலத்துல கூடவா?
ஆச்சரியமா தான் இருக்கு, ஆனா உண்மைதான். அந்த வீடியோ சொல்றபடி அதே பாரம்பரியத்தை இன்னைக்கும் ராமகிருஷ்ண மடத்துல இருக்கிற துறவிகளும் பிரம்மச்சாரிகளும் ஃபாலோ பண்றாங்க.
ஓ, அப்படியா?
ஆமா, ஒவ்வொரு வருஷமும் ஜெகநாதரோட ரத யாத்திரை அன்னைக்கு அதே லக்ஷ்மி ஜுவாலா நிலத்துல இந்த நெல் நடவு நிகழ்ச்சி ஆரம்பிக்குது. பாரம்பரியம் இன்னும் உயிரோட இருக்குங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம்.
கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு. சரி, அந்த நிகழ்வு எப்படி நடக்குது? வெறும் சடங்கு மாதிரி இல்லாம நடைமுறை விவசாயத்தோட எப்படி இத அவங்க கனெக்ட் பண்றாங்க?
வீடியோல நம்ம பாக்குற மாதிரி இது வந்து ஒரு டீம் எஃபர்ட். துறவிகளும் பிரம்மச்சாரிகளும் ஒன்னா சேர்ந்து ரகுவீரர், ஸ்ரீராமகிருஷ்ணர், அன்னை சாரதா தேவி, சுவாமி விவேகானந்தர், சீதலா மாதா, ஜெகநாதர் இவங்க பேரெல்லாம் சொல்லிட்டு ஊழியர்கள் எல்லாம் வேலையை தொடர்றாங்க. இதுல வந்து ஆன்மீகமும் உழைப்பும் ஒன்னா சேருது.
அப்போ இது சும்மா ஒரு சின்ன அளவுல அடையாளத்துக்காக பண்றது இல்லையா? நிஜமாவே விவசாயம் பண்றாங்களா? எவ்ளோ நிலத்துல? அதோட நோக்கம் என்னவா இருக்கும்?
இல்ல இல்ல இது வெறும் சிம்பாலிக் இல்ல. இப்போதைக்கு சுமார் ஐம்பது அறுபது பிகா நிலத்துல விவசாயம் பண்றதா அந்த வீடியோல சொல்றாங்க.
ஐம்பது அறுபது பிகாவா? அது கிட்டத்தட்ட எவ்ளோ ஏக்கர் வரும்?
ம் சரியா சொல்லணும்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு ஏக்கர் இருக்கலாம்னு நினைக்கிறேன். இதோட முக்கியமான நோக்கம் என்னன்னா, ராமகிருஷ்ண மடத்துக்கு டெய்லி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வர்றாங்க இல்லையா?
ஆமா.
அவங்களுக்கு கொடுக்கிற பிரசாதத்துக்கு தேவையான அரிசியை இதுலேருந்தே உற்பத்தி செய்யணுங்கிறத தான். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்.
ஓ.
ஒரு ஆன்மீக மையம் தங்களோட உணவு தேவைய இப்படி ஒரு பாரம்பரிய வழியில பூர்த்தி செஞ்சுக்கிறதுங்கிறது கவனிக்க வேண்டிய ஒண்ணு. ஒரு தன்னிறைவு மாடல் மாதிரி தெரியுது இது.
சரி, அரிசி உற்பத்தி பண்றாங்க, அது ஓகே. ஆனா விவசாயத்தை பத்தியே ஒரு பெரிய பார்வையையும் அந்த வீடியோல சொல்ற மாதிரி இருந்துச்சே. அது வெறும் சடங்கோ உணவு உற்பத்தியோ இல்லாம வேற ஏதோ மாதிரி.
நிச்சயமா அந்த வீடியோல சொல்லப்படுற கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். இந்தியா ஒரு விவசாய நாடுனும், விவசாயங்கிறது ஒரு தாழ்வான தொழில் இல்ல, ரொம்ப மதிக்கப்பட வேண்டிய ஒண்ணுன்னு சொல்றாங்க.
ம் சரி.
அதே நேரம் அதிக விளைச்சலுக்காக சயின்டிஸ்ட் பண்ற ஆராய்ச்சிகளையும் அவங்க மதிக்கிறாங்க.
இங்க தான் ஒரு பேலன்ஸ் பார்க்கறோம் நாம. அவங்க வந்து மண்புழு உரம் மாதிரி இயற்கை உரங்களை யூஸ் பண்ணி நல்ல தரமான கெமிக்கல் இல்லாத உணவுப் பொருளை உற்பத்தி பண்றதாவும் சொல்றாங்க.
ஓஹோ!
இதனால பக்தர்களுக்கு ஆரோக்கியமான உணவு கிடைக்குதுன்னு சொல்றாங்க. இது வந்து பாரம்பரிய முறை, நவீன அறிவியல் மேல இருக்கிற மரியாதை, சமூக பொறுப்புணர்வு, இது மூணையும் இணைக்கிற மாதிரி தெரியுது.
ஆக மொத்தத்துல பார்த்தா இந்த வீடியோ நமக்கு காட்டுறது என்னன்னா, ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல ஒரு அசைக்க முடியாத ஆன்மீக நம்பிக்கையோட பாரம்பரிய விவசாய முறைகளை ஃபாலோ பண்ணி அதே சமயம் இப்ப இருக்கிற தேவைகளையும் பூர்த்தி செய்யற ஒரு செயல்பாடு. இது வெறும் விவசாயம்னு சொல்றத விட நம்பிக்கை வந்து நிலத்துல விளையிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது.
ரொம்ப சரியா சொன்னீங்க. நம்பிக்கை, பாரம்பரியம், நவீன தேவை, இது மூணையும் இணைக்கிற ஒரு அருமையான நடைமுறை இது. எப்படி பழங்கால சடங்குகள் இன்னைக்கும் ஒரு பெரிய சமூகத்துக்கு சாப்பாடு போடுற ஒரு பிராக்டிக்கல் தீர்வா இருக்க முடியுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். இங்க வந்து ஆன்மீகம்ங்கிறது அன்றாட வாழ்க்கையோட தேவையோட பிரிக்கவே முடியாதபடிக்கு சேர்ந்திருக்கு.
சரி, நாம இந்த அலசல முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. இது மாதிரி ஆழமான நம்பிக்கையோடையும் பாரம்பரியத்தோடையும் சேர்ந்த விவசாய முறைகள் இதெல்லாம் பெரிய அளவுல சாத்தியமா? இன்னைக்கு இருக்கிற இந்த நவீன உலகத்துல ஒரு நிலையான உணவு பாதுகாப்பை உறுதி செய்ய இது மாதிரி மாடல்கள் எந்த அளவுக்கு உதவலான்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. அடுத்த அலசல்ல சந்திக்கலாம்.